எல்லோருக்கும் ஹாய். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல்கான மெகா ஆக்ஷன் நேற்று காரசாரமாக சவுதியில் உள்ள ஜெட்டால நடந்துச்சு. பத்து டீம் ஓனரும் போட்டா போட்டி போட்டு பிளேயர்ஸை வாங்கிட்டு இருந்தாங்க. தன்னோட டீம் வெயிட்டேஜை ஏற்றிட்டே இருந்தாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு நாள் நடக்க போது இந்த mega auction. In this video முதல் நாளில் ஏலம் போன பிளேயர்ஸ் எந்தெந்த டீமுக்கு போனாங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். சிஎஸ்கே வாங்கின பிளேயர்ஸ் டெவான் கான்வே ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி, ராகுல் திரிபாட்டி மூணு புள்ளி நாற்பது கோடி, ரச்சின் ரவீந்திரா நாலு கோடி, ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, கலீல் அகமது நாலு புள்ளி எண்பது கோடி, நூர் அகமது பத்து கோடி, விஜய் சங்கர் ஒன்று புள்ளி இருபது கோடி. எம்ஐ வாங்கின பிளேயர்ஸ் ட்ரெண்ட் போல்ட் பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடி, நமன்திர் அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடி, ராபின் மின்ஸ் அறுபத்தஞ்சு லட்சம், கரண் சர்மா ஐம்பது லட்சம். ஆர்சிபி வாங்கின பிளேயர்ஸ் லியாம் லிவிங்ஸ்டன் எட்டு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, ஃபில் சால்ட் பதினொன்று புள்ளி ஐம்பது கோடி, ஜித்தேஷ் சர்மா பதினோரு கோடி, ஜாஸ் ஹேசல்வுட் பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடி, ராசிக் தார் ஆறு கோடி, சுயாஷ் சர்மா ரெண்டு புள்ளி அறுபது கோடி. ராஜஸ்தான் ராயல்ஸ் வாங்கின பிளேயர்ஸ் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பன்னெண்டு புள்ளி ஐம்பது கோடி, மஹீஷ் தீக்ஷனா நாலு புள்ளி நாற்பது கோடி, வனிந்து ஹசரங்கா அஞ்சு புள்ளி இருபத்தஞ்சு கோடி, ஆகாஷ் மத்வால் ஒன்று புள்ளி இருபது கோடி, குமார் கார்த்திகேயா முப்பது லட்சம். டெல்லி கேபிட்டல்ஸ் வாங்கின பிளேயர்ஸ் மிச்சல் பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, கேஎல் ராகுல் பதினாலு கோடி, ஹாரி ப்ரூக் ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி, ஃப்ரேசர் மெக்கர்க் ஒம்பது கோடி, நட்ராஜன் பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, கருண் நாயர் ஐம்பது லட்சம், சமீர் ரிஸ்வி தொண்ணூத்தஞ்சு லட்சம், ஆசுதோஷ் சர்மா மூணு புள்ளி எண்பது கோடி, மோஹித் சர்மா ரெண்டு புள்ளி இருபது கோடி. கேகேஆர் வாங்கின பிளேயர்ஸ் வெங்கடேஷ் ஐயர் இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, குயின்டன் டிகாக் மூணு புள்ளி அறுபது கோடி, ரஹ்மானுல்லா குர்பாஸ் ரெண்டு கோடி, ஆண்ட்ரிச் நோர்கியா ஆறு புள்ளி ஐம்பது கோடி, ஆங்கிரிஸ் ரகுவன்சி மூணு கோடி, வைபவ் அரோரா ஒன்று புள்ளி எண்பது கோடி, மயங்க் மார்க்கண்டே முப்பது லட்சம். ஜிடி வாங்கின பிளேயர்ஸ் ககிசோ ரபாடா பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, ஜோஸ் பட்லர் பதினஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, முகமது சிராஜ் பன்னெண்டு புள்ளி இருபத்தஞ்சு கோடி, பிரசித் கிருஷ்ணா ஒம்பது புள்ளி ஐம்பது கோடி, நிஷாந்த் சிந்து முப்பது லட்சம், மஹிபால் லோம்ரார் ஒன்று புள்ளி எழுபது கோடி, குமார குசேகரா அறுபத்தஞ்சு லட்சம், அனுஜ் ராவத் முப்பது லட்சம், மனவ் சுதர் முப்பது லட்சம். எஸ்ஆர்ஹெச் வாங்கின பிளேயர்ஸ் முகமது சமி பத்து கோடி, ஹர்ஷல் பட்டேல் எட்டு கோடி, இஷான் கிஷன் பதினொன்று புள்ளி இருபத்தஞ்சு கோடி, ராகுல் சஹார் மூணு புள்ளி இருபது கோடி, ஆடம் சாம்பா ரெண்டு புள்ளி நாற்பது கோடி, அதர்வா டைடே முப்பது லட்சம், அபினவ் மனோகர் மூணு புள்ளி இருபது கோடி, சிமர்ஜித் சிங் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி. எல்எஸ்ஜி வாங்கின பிளேயர்ஸ் ரிஷப் பண்ட் இருபத்தேழு கோடி, டேவிட் மில்லர் ஏழு புள்ளி ஐம்பது கோடி, எய்டன் மார்க்ரம் ரெண்டு கோடி, மிச்சல் மார்ஷ் மூணு புள்ளி நாற்பது கோடி, அப்துல் சமத் நாலு புள்ளி இருபது கோடி. ஆவேஷ் கான் எடுத்திருக்காங்க எல்எஸ்ஜி.
பஞ்சாப் கிங்ஸ் வாங்கின பிளேயர்ஸ்: அர்ஷ்தீப் சிங் பதினெட்டு கோடி, ஸ்ரேயாஸ் ஐயர் இருபத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி, யுஸ்வேந்திர சாஹல் பதினெட்டு கோடி, மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் பதினோரு கோடி, கிளென் மேக்ஸ்வெல் நாலு புள்ளி இருபது கோடி, நேகல் வதேரா நாலு புள்ளி இருபது கோடி, ஹர்ப்ரீத் பிரார் ஒன்று புள்ளி ஐம்பது கோடி, விஷ்ணு வினோத் தொண்ணூத்தஞ்சு லட்சம், வைசாக் விஜயகுமார் ஒன்று புள்ளி எண்பது கோடி, எஸ் தாக்கூர் ஒன்று புள்ளி அறுபது கோடி. இதில் என்ன பரிதாபம்னா, ஐபிஎல்லோட star player David Warner, Jonny Bairstow முதல் நாள் முடிவில் எந்த டீமும் வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் செகண்ட் டேல ரெண்டு பேரும் சோல்ட் அவுட் ஆயிருவாங்க. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே அதிக விலைக்கு வாங்கப்பட்ட பிளேயர்னு சாதனையை ரிஷப் பண்ட் படைச்சிருக்காரு. எல்எஸ்ஜிக்காக வாங்கப்பட்டிருக்காரு ரிஷப் பண்ட். இன்னைக்கு செகண்ட் டே ஆக்ஷன் நடக்க இருக்கு. இன்னும் எந்தெந்த பிளேயர்ஸ் எந்தெந்த டீமுக்கு வாங்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.